கொல்கத்தாவில் பெண் பயிற்சி மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட வழக்கில் இன்று தீர்ப்பளிக்கிறது அம்மாநில உயர்நீதிமன்றம். சென்னை பன்னாட்டு புத்தகத் திருவிழாவில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட முப்பது நூல்களை இன்று வெளியிடுகிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். நடிகர் சயீப் அலிகானை கத்தியால் தாக்கிவிட்டு தப்பியோடியவரை முப்பத்தி ஐந்து தனிப்படைகள் அமைத்து பிடிக்கும் பணியில் மும்பை காவல்துறை தீவிரம். நில முறைகேடு வழக்கில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு தொடர்புடைய முன்னூறு கோடி ரூபாய் சொத்துக்களை முடக்கியது அமலாக்கத்துறை. தஞ்சை, நாகை, மயிலை உள்ளிட்ட ஆறு மாவட்டங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு நடுவம் தகவல். திருச்சி மாவட்டம் நவலூர் குட்டப்பட்டு பகுதியில் விறுவிறுப்பாக நடைபெற்று வரும் சல்லிக்கட்டு. காளைகளை அடக்க வீரர்கள் போட்டா போட்டி. விருதுநகர் மாவட்டம் காரியாப்பட்டி அருகே இருசக்கர ஊர்தி மீது ஈப்பு மோதிய விபத்தில் பூமிலிங்கம் என்பவர் பரிதாபமாக உயிரிழப்பு. திருவள்ளூர் மாவட்டம் பழவேற்காட்டில் காவல்துறை எச்சரிக்கையை மீறி கடலில் இறங்கி மாயமான சிறுவனை தேடும் பணி தீவிரம். மேட்டுப்பாளையம் அருகே லிங்கபுரத்துக்குள் படையப்பா யானை புகுந்ததால் மக்கள் அச்சம். யானை நுழைவதை தடுக்குமாறு வனத்துறைக்கு கோரிக்கை. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்ய இராணுவத்தில் இணைந்து பணிபுரிந்த பனிரெண்டு இந்தியர்கள் உயிரிழந்துவிட்டதாக நடுவண் அரசு தகவல்.